Tamil பஞ்சாங்கம் இன்று செப்டம்பர் 8, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:16. இன்றைய நட்சத்திரம் இன்று சுவாதி நட்சத்திரம் 3:31 வரை, பிறகு விசாகம். இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். இன்று நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி மீனம். பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி 4 பாதங்களும், ரேவதி 4 பாதங்களும். இன்று கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11 மணி வரை. பகல் 1:30 முதல் 2:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் காலை 12:08 முதல் 1:40 வரை. குளிகை பகல் 3:12 முதல் 4:44 வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களே, தடைப்பட்ட பணிகளைச் செய்து முடிப்பீர்கள். உறவினர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு ஏற்படும். வியாபார இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். பணி சார்ந்த முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். இன்று லாபம் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தனைகள் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசிக்காரர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சுபகாரியங்களில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரப் பணிகளில் பொறுமை வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீர்கள். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். இன்று நலம் உண்டாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் குறையும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுமை வேண்டும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திறமைகள் வெளிப்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் பாச நிறம்.
மிதுன ராசிக்காரர்களே, உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். சிறு தூர பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். அணுகுமுறைகளில் மாற்றம் ஏற்படும். உறவுகளிடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. விளையாட்டுப் போட்டிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். இன்று பொறுமை காக்க வேண்டிய நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுசரித்துச் செல்லவும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் வெளிர் சிவப்பு. கடக ராசிக்காரர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். புதிய நபர்களின் மூலம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். திடீர் வரவுகள் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். இன்று செலவு நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை பிறக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமைதி கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் இளம் மஞ்சள். சிம்ம ராசிக்காரர்களே, உத்தியோகத்தில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் ஏற்படும். இறை வழிபாட்டில் ஈடுபாடு உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமின்றி கிடைக்கும். கற்பனை சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் சாதகமாகும். இன்று மகிழ்ச்சியான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று லாபம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. ராசியான நிறம் சில்வர் நிறம். கன்னி ராசிக்காரர்களே, உறவினர்களின் வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். பணியில் கவனம் வேண்டும். சிக்கனமாகச் செயல்பட்டால் சில நெருக்கடிகளை தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தில் சற்று மந்தநிலை உண்டாகும். கலைநுட்பமான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் ஈடேறும். இன்று அமைதியான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவான நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணங்கள் ஈடேறும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் வெண்மஞ்சள்.
துலாம் ராசிக்காரர்களே, ஆரோக்கியம் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு திறமைக்கேற்ப முன்னேற்றம் உண்டாகும். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல் அமையும். வாகன மாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். மூத்த சகோதரர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். இன்று எதிர்ப்பு நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முயற்சிகள் கைகூடும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுசரித்துச் செல்லவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் சந்தன நிறம். விருச்சிக ராசிக்காரர்களே, அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உண்டாகும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சேவைத்துறைகளில் இருப்போருக்கு மேன்மை ஏற்படும். சுபகாரியங்களை முன் நின்று செய்வீர்கள். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சிகளால் புதிய பாதைகள் புலப்படும். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று அனுபவம் ஏற்படும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றங்கள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேன்மை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசிக்காரர்களே, இழுபறியான வரவுகளைப் பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். வர்த்தகத் திறமை அதிகரிக்கும். அரசுப் பணிகளில் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் சிந்தித்துச் செயல்படுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். முன்னேற்றம் அடைந்தவர்களின் சந்திப்பு மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். புதுவிதமான பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். இன்று அச்சம் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திறமை அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தித்துச் செயல்படவும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் பிறக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் சிவப்பு நிறம். மகர ராசிக்காரர்களே, எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்தியோகப் பணிகளில் விவேகம் வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து முடிவு எடுக்கவும். எதிலும் ஆர்வமின்மையான சூழல் ஏற்படும். கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். சமூகப் பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சூழ்நிலை அறிந்து முடிவுகளில் சில மாற்றங்களைச் செய்வீர்கள். இன்று உறுதியான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விவேகம் வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுமையுடன் செயல்படவும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றம் பிறக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் சிவப்பு நிறம்.
கும்ப ராசிக்காரர்களே, அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிந்தித்துச் செயல்படுவதன் மூலம் சில இழப்பை தவிர்க்கலாம். தேவையற்ற பயணத்தை தவிர்க்கவும். சக ஊழியர்களைப் பற்றிய புரிதல் உண்டாகும். இன்று ஆதரவு நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூலம் உண்டாகும். சத்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்புகள் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புரிதல் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. மீன ராசிக்காரர்களே, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மனதில் உற்சாகம் பிறக்கும். புதிய முயற்சிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்கள் உதவியால் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். இன்று முன்னேற்றமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் இளம் பச்சை.